அப்படின்னு பாடின்னு இருப்போம். ஆமீன், ஸ்தோத்திரம். உள்ள அந்த பிசாசு நீ இயேசுவின் பிள்ளையா? ஸ்தோத்திரம். வெளியே என்ன குறும்பன்ட்டு வந்துட்டு எனக்கு தெரியாதா அப்படின்னு உள்ள வந்து உங்க கூட போராடிக்கினே இருப்பான். இங்க வந்து யோகேஷ் என்ன பண்ணிக்கிற நீ? இதுதான் அந்த செத்த கிரியைகள். புரியுதா உங்களுக்கு? எத்தனை பேருக்கு இந்த அனுபவம் இருக்குது? இன்னைக்கு அதெல்லாம் போக போகுது. அல்ல சொல்லுங்க அல்லேலூயா. அப்படிப்பட்ட கிரியைகள் போக போகுது. நைட்ல தூங்க விட மாட்டான் உங்களை. ஒரே அரட்டலும் பொட்டலும் ஆயிடும். ஸ்தோத்திரம். தேவனாண்டு சேரணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா அதுக்கு முன்னாடி வரலாம் அவன் கண்டுக்க மாட்டான். ஸ்தோத்திரம். அல்ல சொல்லுங்க அல்லேலூயா. அதுக்கு முன்னாடி வரலாம் அவங்க லிஸ்ட். ஸ்தோத்திரம். அதனால பிரச்சனை இல்லை அவனுக்கு. எப்ப நான் தேவனோட ஐக்கியம் கொள்ளணும், தேவனோட உறவாடணும்னு முடிவு பண்ணிட்டனோ, அதுல இருந்து டைம் எப்ப கிடைக்குன்னு பார்த்து கொண்டிருந்து நேரா நீங்க ஜெபம் பண்ண முட்டி போட்டா அந்த காரியத்தை அந்த கனவுல நிறுத்துவான். நீ ஜெபம் பண்ண முடியாது. ஸ்தோத்திரம். அதனாலதான் நிறைய பேர் நிறைய முறை நம்ம ஜெபம் பண்ணாதே படுத்துறோம் தூங்கலான்ட்டு. தூங்க விட மாட்டான். நைட்டெல்லாம் கனவுல போட்டு ஒரே போராட்டம். எதனால? நீ தேவனோட ஐக்கியம் கொள்ள விரும்பினதுனால. அந்த கைவிட்டுனா உனக்கு பிரச்சனை இருக்காது. கைவிட்டினா அவரும் உன்னை கைவிட்டுருவாரு. அதையும் பார்த்துக்கணும். கனவு வரக்கூடாதுன்ட்டு தேவனோட ஐக்கியம் கொள்ளக்கூடாதுன்னு நீ கைவிட்டினா தேவனும் உன்னை என்ன பண்றாரு? கை விட்டுருவாரு. கை விட்டுறவங்க எங்க போவாங்க? பாதாளத்துக்கு போவாங்க. இல்லை சொல்லுங்க அல்லேலூயா. புரியுது நினைக்கிறேன் இந்த வசனம் உங்களுக்கு? ஆமென் சொல்லுங்க அல்லேலூயா. ஊழியம் செய்வதற்கு, பிதாவோடு ஐக்கியம் கொள்வதற்கு செத்த கிரியைகள், இதான் செத்த கிரியைகள் சொன்னா இல்லையா அப்பலாம்? அல்ல சொல்லுங்க அல்லேலூயா. இது மாதிரியான எப்பவே செஞ்ச பாஸ்ட் சின்ஸ், எப்பவோ செஞ்சது நமக்கே ஞாபகம் இருக்காது. அந்த காரியத்தை கொண்டு வந்து உங்களுக்கு டிஸ்டர்ப் பண்ணுவான் இல்லையா? செத்த கிரியைகள், மனசாட்சியை செத்த கிரியைகள் அற அவர் சுத்திகரிப்பது அதிக நிச்சயம் என்று வேதம் சொல்லுது. ஆமென் சொல்லுங்க அல்லேலூயா. அவர் ரத்தம் நிச்சயமா சுத்திகரிக்கும். நீங்க தேவனோடு உறவு கொள்ள முடியும். ஆமென் அல்லேலூயா சொல்லுங்க அல்லேலூயா. அப்ப அவருடைய ரத்தத்தினால மட்டும்தான் இதுல விடுதலை பெற முடியும். மத்த வழியே கிடையாது. ஸ்தோத்திரம். பாஸ்டர் ஜெபம் பண்றதுனாலயோ எதுவுமே கிடையாது. ஸ்தோத்திரம். நீங்க ரத்தத்தை யூஸ் பண்ணணும். ஸ்தோத்திரம். ரத்தத்தை யூஸ் பண்ணணும். நீங்க எப்படி அதை யூஸ் பண்றது ஸ்தோத்திரம் அப்படின்றத சொல்லி நான் முடிக்க போறேன். ஆமென் சொல்லுங்க அல்லேலூயா. யூஸ் பண்ணி ஜெபம் பண்ணணும். ரத்தத்தை வச்சு ஜெபம் பண்ணாதான் உங்களுக்கு சுத்திகரிப்பு. ரத்தத்தை வச்சு ஜெபம் பண்ணாதான் செத்த கிரியைகள் உங்களை விட்டு போவோம், இல்லைன்னா போகாது. ஆமென். டிஸ்டர்ப் பண்ணினே தான் இருக்கும். அல்ல சொல்லுங்க அல்லேலூயா. ஏன்னா பிசாசோட டூல் அது. அந்த செத்த கிரியைகள்லாம் போயிட்டு நீங்க சரியானபடி சுத்திகரிக்கப்பட்டு பிதாவுக்கு ஊழியம் செய்வதற்கு, பிதாவோடு உறவு கொள்வதற்கு, பிதாவிடத்திலிருந்து வருகிற ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வதற்கு நீங்க இந்த ரத்தத்தை என்ன பண்ணணும்? யூஸ் பண்ணணும், கையில எடுக்கணும். ஆமென் சொல்லுங்க அல்லேலூயா. உரிமையாக்கணும் ரத்தத்தை, ரத்தத்தை உரிமையாக்கணும். ஸ்தோத்திரம். அவரை விசுவாசிக்கணும், அவருடைய ரத்தத்தை விசுவாசிக்கணும். அந்த ரத்தத்தை விசுவாசிக்கிறது மாத்திரம் அல்ல.